இது என்ன கீரை வடையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரேசன் துவரம் பருப்பை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கலர் ஒரிஜினல் கலர் ஊற்றுறீங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த டேஸ்டான சூப்பரான ஹெல்த்தியான வடை எப்படி செய்யலான்ட்டு உங்களுக்கும் தெரியும்.
நாங்களே சமைக்கவும் போட்டாங்க.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரோலிங் தான் கொடுக்கும்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், பார்த்தாவே ரேசன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கிளாஸ் அளவு கடலை பருப்பும் எடுத்திருக்கேன். நான் எந்த கிளாஸில் துவரம் பருப்பு எடுத்தேனோ அதே கிளாஸாலேயே தான் வந்து கடலை பருப்பும் எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ரேஷன் துவரம் பருப்பில் தான் செஞ்சதுன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஒயிட் கலராக தண்ணி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை வந்து ஒரு ஆறு ஏழு டைம் நான் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி என்ன கலரில் இருக்குன்ட்டு. இது போல் தான் வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஊறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் போல் பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இது போல் கொர கொரப்பாக உங்களுக்கு பார்த்தாவே இப்போ தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டைமாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே போட்டு அரைச்சிடலாம். தண்ணி சேர்த்திங்கனாக்கா வந்து மாவு தண்ணி ஆகிடும். மாவு வந்து நல்லா நைஸாக அரைக்காமல் நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஒவ்வொரு பருப்பும் அப்படியே தெரியணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இது போல் அரைச்சிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாக்கி உள்ள மாவையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து பாக்கி பருப்பு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி சேர்க்காதீங்க, நம்ம பருப்பு ஊற வச்சதே போதும்.
இப்போ பாக்கி உள்ள மாவையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரெண்டையுமே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மசாலாலாம் சேர்க்கணும். இப்போ வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதையும் நல்லா கையெல்லாம் நசுக்கி விட்டு அதுக்கப்புறம் மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு நல்லா அழுத்தி பிடிச்சி ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா அதிக அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பில் செய்ய போகிறதுனால பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது போல் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் மல்லித்தழை இருக்கு இல்லையா, அது கூட நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து இது போல் உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்திட்டு இது போல் ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணி நம்ம வடை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஆயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வடையை இதில் ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க, மெதுவாக போடுங்க. கையில் வந்து ஆயில் தெரிச்சிடும், அதனால் கொஞ்சம் மெதுவாக போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆயில் வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த ஆவி கையில் படும், அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா எண்ணெய் குடிக்கும், அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சாலும் மேலே உள்ளது கருப்பாயிடும், உள்ளார வந்து மாவு அப்படியே இருக்கும். நம்ம எவ்வளோ வடை போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஆயிலெலாம் நல்லா முழுகி வடை வேகணும், அந்த அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் கொஞ்சம் கூட இழுக்காது இந்த வடை. நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது போல் உடனே கலந்து விட்டுறாமல் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு இது போல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது போல் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இதே போலவே கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு டைம் திருப்பி திருப்பி போட்டு நம்ம வடையை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையிலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வடை நல்லா வெந்து போயிடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வடையில் உள்ள பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாக்கி உள்ள மாவையும் இது போல் வடை போட்டு எடுத்துடலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. டீ போடுற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரேஷன் துவரம் பருப்பில் தான் செஞ்சதுன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா வடையுமே போட்டு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த துவரம் பருப்பு கீரை வச்சு வடையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
ரேஷனில் வாங்குகிற துவரம் பருப்பை வேஸ்ட் ஆக்காமல் இது போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கெஸ்ட்டு வந்தாலும் இது போல் செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி செஞ்சீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டு அவங்களும் போய் செஞ்சு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் ஒரு வடையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.